அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு சவாலானதாகவும் இருக்க பெறலாம். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் பணம் பல வழிகளில் இருந்து வரும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பெண்களுக்கு திடீர் ஆன்மீக சிந்தனை வலுவாக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகவும் செய்யும். ஆரோக்கியத்துல மட்டும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்துல நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து காணப்படுவீங்க. மனதுல இதுவரைக்கும் குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு முடிவெடுக்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால சிறிது காலம் முடிவுகள் எடுக்கிறத பத்தின சிந்தனைகளை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை உருவாகவும் செய்யும். அதே மாதிரி நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா துறைசார் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று தொழிலை தொடங்குவது நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களினுடைய கவனம் திசை திரும்பாமல் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உறவுகளுக்கு இடையில அனுசரித்து செல்ல பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. நீங்க தீட்டிய திட்டங்கள் எளிதாக நிறைவேற நீங்க கொஞ்சம் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கடிவாளம் கட்டியது போல உங்களுடைய இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது உத்தமம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க புதிய விஷயங்களை ஆரம்பிக்கும் பொழுது கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விரும்பிய விஷயங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது செயல்படுவது அவசியமான ஒன்று. மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை ஏற்படுவது முக்கியமான ஒன்றுங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல பல தடைகளை தாண்டிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். எவ்வளவு இடையூறுகள் ஏற்பட்டாலும் மனம் தளராம மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூடுதல் நெருக்கம் அதிகரிக்க நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உள்ளவர்களுக்கு நேரம் அப்படிங்கிறது மிகவும் அவசியமானதாக இருக்குங்க. எதுலேயுமே காலம் தாழ்த்தாம நீங்க முடிவெடுக்க பார்ப்பீங்க. இருந்தாலும் மனக்குழப்பம், பயம் இந்த மாதிரியான சூழ்நிலையில முடிவெடுக்கிறத தவிர்ப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு கிடையாதுங்க. அதனால புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்ட காரியங்களில் சிறிது பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சாதுரியமான முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பணியிடத்துல இருக்கிறவங்க எதிர்பாராத விவகாரங்கள்ல சிக்கல்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் உங்களுடைய வேலையிலையும் பணியிலையும் மட்டும் கவனத்தை செலுத்தினால் சிறப்புக்குரியது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் ஈடுபடாம விலகியே நில்லுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் கருத்துக்களை உறுதியாக முன்வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது உசிதமானது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்ல பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, குடும்பத்திற்கும் நல்லது. வியாபாரம், தொழில், மற்ற விஷயங்கள்ல இருந்து வந்த மந்த நிலை இந்த காலகட்டத்திலையும் நீடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடன் இணக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்பின் தெரியாதவர்களினுடைய அறிமுகத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவர்கள் மூலம் சில உதவியும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான யோசனைகளில் நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில இருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு காலடி எடுத்து வைப்பதற்கான காலநிலையை கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. தேவையற்ற நண்பர்களிடமிருந்து வெளியே வாங்க. மாணவர்கள் மொபைல் ஃபோனை எடுக்க வேண்டாம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கவும் கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. பெரியவர்களையும் மரியாதை நிமித்தமாக நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூங்கக்கூட ஒரு சிலருக்கு வந்து நேரமே இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அத்தனை வேலை சுமை அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் உங்களிடத்துல பரிபூரணமாகவே இருக்குங்க. எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கறானோ அந்த அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்திருப்பான். பிரச்சனைகளை சமாளித்து எதிர் நீச்சல் போட்டு எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்து விடுவீங்க. வேலை தொழில வெற்றிக்காக அயராது உழைப்பீங்க. நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருடைய முகத்திரை கிழியும். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்க பழகி ஏமாறுவீங்க. ஆனால் இப்போதாவது இப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டீர்களே, அதுவே போதுங்க. தீமை உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிற உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாகவே நிற்பார். இத்தனை நாள் செய்த தவறில் இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல முழுவதும் வேலையில முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க. கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதுல உங்களுடைய பங்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையையுமே விட்டு ஒதுங்கி விட மாட்டீங்க. வியர்வை சிந்தி உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீங்க. மன நிறைவையும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வை கொடுப்பீங்க.
சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வேர்வையில் உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதில் ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை, நிதானம், அமைதி ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்த பிறகுதான் ஒரு வார்த்தை வாயில இருந்து வரணுங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அமைதியை முதல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்ள பாருங்க. புதிய முயற்சிகளை அடுத்த காலத்திற்கு தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய முதலீடுகளை தற்சமயம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாங்க, அடுத்த மாதம் செய்து கொள்ளலாம். பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்த பாருங்க. இரண்டு அனுபவசாலிகளை கூடவே வைத்துக் கொள்வீங்க.